இங்கே குலசேகரபுரம்னு இருக்குது. அந்த இடத்துல வந்து அந்த நீரோடை மாரியம்மன் கோயில் அருகே உள்ள அவருடைய வீட்டில் திருமதி லிங்கேஸ்வரி அவர்கள் டியூஷன் சென்டர் நடத்திட்டு இருக்காங்க. நமக்கெல்லாம் வரவேற்புரையை தான் நிகழ்த்தினாங்க. அந்த சென்டர் சேர்ந்த அந்த மாணவிகள் ஒரு குறு நாடகம், சமய சின்னங்கள் என்பதை பற்றி ஒரு குறு நாடகம் இப்போது செய்து காட்டப் போகிறார்கள்.
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் தா தேஜஸ்ரீ. நான் ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நாங்கள் அனைவரும் ஸ்ரீ நீரோதை முத்துமாரியம்மன் திருக்கோவிலிலிருந்து வந்துள்ளோம். எனது ஆசிரியர் லிங்கேஸ்வரி அவர்களுக்கும் எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் அனைவரும் இப்பொழுது சமய சின்னங்கள் என்னும் தலைப்பில் ஒரு சிறிய நாடகம் போடவிருக்கிறோம். கண்டு மகிழுங்கள்.
Good morning
Good morning, teacher.
Good morning, good morning. அவன் என்ன அங்க தூங்கிக்கிட்டு இருக்கான்?
Satish.
எழுப்பி விடுங்க. சதீஷ்குமார் என்றி.
Satish.
ஆ miss.
என்ன உனக்கு காலையில கிளாஸ்ல வந்தோடனே தூக்கம்?
நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் மிஸ்.
ஆமா, நீங்க மட்டும் தான் கோயிலுக்கெல்லாம் போவீங்க. உங்களுக்கெல்லாம் என்ன பேச வேண்டியது இருக்கு? உங்களுக்கெல்லாம் படிக்க வேண்டியது ஒண்ணுமே இல்லையா? உங்களுக்கெல்லாம் படிக்க வேண்டியது ஒண்ணுமே இல்லையா? பேசிக்கிட்டே இருக்கீங்க. அப்படி எதை பத்தி பேசிக்கிட்டு இருப்பீங்க?
டீச்சர், நேற்று அவன் கோயிலுக்கு போனான், அதை பற்றி பேசணும் டீச்சர்.
உட்காருங்க உட்காருங்க. இனி பேசுறத பார்த்தேன்னா அப்புறம் பிரின்சிபல் ரூம் கிட்ட தான் கூப்பிட்டு போவேன். ஓகே, அட்டண்டன்ஸ் எடுக்கலாமா? Mathivarshini.
Present miss.
Rithika.
Absent miss.
Ritheeswari.
Present miss.
Revathi.
Present miss.
Reshmika.
Present miss.
Saravanakumar.
Absent miss.
Sathishkumar.
Present miss.
Pooja.
Absent miss.
ஏன் இன்னைக்கு இவ்வளோ பேர் ஆப்சன்ட்?
டீச்சர், நான் சொல்கிறேன் டீச்சர்.
என்னம்மா, எதனால அவங்க ஆப்சன்ட் ஆனாங்க?
கோயில் திருவிழான்னு எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க டீச்சர்.
ஆமா, எல்லாருக்கும் கோவில் திருவிழான்னு போயிடுவாங்க. ஓகே ஓகே, எல்லாரும் அவங்கவுங்க புக்கு எடுங்க. என்னது இது, இன்னைக்கு எல்லாரும் வேற மாதிரி வந்திருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ், what is this? என்ன வேஷம் இதெல்லாம்? ஆளுக்கு ஒரு கலர்ல நெத்தியில பூசிட்டு வந்திருக்கீங்க. ஹம், உங்களெல்லாம் பார்த்தாலே சிரிப்பா வருது.
உங்களை கூட பார்த்தா தான் சிரிப்பாக வருது.
யார் அது கமெண்ட் பண்றது எடையில?
பக்கத்து கிளாஸ் பேசிட்டு இருக்காங்க.
ஓ ஓகே ஓகே. உங்களெல்லாம் பார்த்தாலே பாவமா இருக்குப்பா, சிரிப்பாவும் வருது. எந்த காலத்துல இருக்கீங்க நீங்கெல்லாம்? இந்த காலத்துலயும் இப்படி இருக்கீங்க, அதுவும் டூ கே கிட்ஸா இருந்துகிட்டு.
அப்புறம் என்ன நைன்டி கிட்ஸாக இருப்போம்.
யார் அது காமெடி பண்றது?
பக்கத்து கிளாஸ்ல கத்திட்டே இருக்காங்க மிஸ்.
ம், அது மட்டும் இல்லாம இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு தெரியாதா உங்களுக்கு? ஓ my God, இதெல்லாம் நான் எங்க போய் சொல்றது? ம் உங்களெல்லாம் பார்த்தாலே பாவமா இருக்கு. சரி சரி, அந்த நெத்தியில எது ஏதோ பூசிட்டு வந்திருக்கீங்க பாத்தீங்களா, அதெல்லாம் போய் வாஷ் பண்ணிட்டு அந்த பூவை போய் டஸ்ட்பின்ல போடுமா. ஓகே ஓகே, நேற்று பார்த்த பெண் சுதந்திரம் லெசனோட கண்டினியூஷன் டாப்பிக்கே பார்க்கலாம். ஓகே ஹரியப், எல்லாரும் பேஜ் நம்பர் செவன்டி டூ எடுங்க.
டீச்சர் டீச்சர் பெண் சுதந்திரம்லாம் இருக்கட்டும், நீங்கள் முதல்ல ஏன் நெத்தியில் பொட்டு வைக்கல?
எனக்கு வைக்க பிடிக்கல, ஸோ வைக்கல. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் எங்கள் மதத்தில் பண்ணவும் சொல்லலை, இதெல்லாம் சாத்தான் பண்ணுற வேலைன்ட்டு நாங்கள் பண்ணுறதும் இல்லை.
ஓ.
அது எங்கள் மதத்தில் சொல்லியிருக்காங்க மட்டும் இல்லை டீச்சர், நாங்கள் சரியான ரீசனோட தான் பொட்டு வைக்கிறோம்.
ஓ, அப்படி என்ன பெரிய சயின்டிஃபிக் ரீசன் இருக்கு, எங்க சொல்லு பாப்போம்.
அப்படி என்ன சயின்டிஃபிக் ரீசன் இருக்கு சொல்கிறேன் கேளுங்க டீச்சர். நான் என் விரல உங்கள் காதில் வைக்கிறேன், ஏதாச்சும் ஃபீல் ஆகுதா சொல்லுங்கள் டீச்சர்.
ஏய், என்ன காமெடி பண்றியா?
ஐயோ டீச்சர் அவசரப்படாதீங்க, நான் உங்கள் தலைக்கு புருவத்துக்கு மேலே நான் வைக்கிறேன்.
ஏய் போதும் போதும் நிறுத்து, எனக்கு தலையே சுத்துது. அம்மா யாராச்சும் தண்ணி கொடுங்கம்மா.
ஆ that is the reason teacher. நம்ம ஏன் நெத்தியில் பொட்டு வைக்கிறோன்னா நம்ம மண்டையோடு ஃபுல்லாக கவர் ஆகி ஜாயிண்ட் ஆகிறது தான் நெற்றி பகுதி. ஸோ அந்த இடத்த வந்து நம்ம ஒரு பாதுகாப்பாக பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பொட்டு வைக்கும் போது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் டீச்சர்.
ஓ, இவ்வளோ ரீசன்ஸ் இருக்கா? ஆ, அப்புறம் எதுக்கு எல்லாரும் வேற வேற ரீசன் வேற வேற கலர்ல பொட்டு வச்சுட்டு வந்திருக்கீங்க?
ஐயோ டீச்சர், அது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ரீசன் இருக்கு, சொல்கிறேன் கேளுங்க.
டீச்சர் அதை நான் சொல்கிறேன் டீச்சர்.
நீ எதை பத்திமா சொல்ல போற?
நான் குங்குமத்தை பற்றி சொல்ல போகிறேன் டீச்சர்.
குங்குமமா? அப்படின்னா என்ன? அது எப்படி இருக்கும்?
தோ என் தோ என் நெத்தியில சிவப்பாக வச்சிருக்கிறேன் டீச்சர், அதான் டீச்சர் குங்குமம்.
ஓ ஓ, அதை பத்தி டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ண, நானும் கேக்குறேன்.
சிவந்த குங்குமம் தேவியை குறிக்குது. தேவின்னு சொன்னாலே கூட தைரியமும் குறிக்குது. இதுல இருக்க மஞ்சள் கிருமி நாசினியாகவும் உடலுக்கு குளிர்ச்சியும் தருது. இதுல இருக்க ஈர்ப்பு சக்தியானது பேட் வைப்ரேஷனை விரட்டி குட் வைப்ரேஷனாக ஆகுது. மற்றும் நம் எண்ணங்களை அலைபாய விடாமல் கட்டுப்படுத்தும் வல்லமையும் கொண்டது இந்த குங்குமம். அதனால்தான் பெரும்பாலும் பெண்களுக்கே உரியதாக இருக்கு இந்த குங்குமம் டீச்சர்.
ஓ, குங்குமத்திலேயே இவ்வளோ ரீசன்ஸ் இருக்கா? ஓகேம்மா, வேற எதா இருக்கு?
டீச்சர் டீச்சர் நான் திருமணை பற்றி சொல்கிறேன்.
திருமணம் அதுவ அப்படின்னா என்னது?
நான் நெத்தியில் வச்சிருக்கல மிஸ், அதான் திருமண்.
அது கூட நாமம்னு சொல்லுவாங்கல்ல?
நாமம்.
காந்த சக்தியுள்ள ஒரு வகை திருமணிலிருந்து இது தயாரிக்கப்படுகிறது. எனவே தான் இது திருமண் என்று அழைக்கப்படுகிறது. இதனை புருவங்கள் மத்தியில் மேல் நோக்கி நேர்கோடாக இடப்பட வேண்டும். ஏற்கனவே சொன்ன மண்டையோட்டு ஜாயிண்ட் இங்கே தான் இருக்குது. ஆகையால் இந்த இடத்துல இது இடும்போது அவ்வளோ நன்மைகள் செய்கிறது இது டீச்சர்.
ஓ, திருமண்லயும் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா? சரிம்மா, வேற என்ன இருக்கு?
டீச்சர் நான் சொல்கிறேன்.
நீ எதை பத்திமா சொல்ல போற?
திருநீர் சந்தனம்.
திருநீர் சந்தனம் சொல்லுமா.
நோய் கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி பசுவோட சாணத்தில் இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த சாணத்துலேருந்து தயாரிக்கிற திருநீரை நம்ம நெற்றியில் பூசும்போது நம்ம தலையில் இருக்க நீர்க்கட்டு, தலைவலி அனைத்தையும் சரி பண்ணிடும். அதே நம்ம உடம்புல பூசினா நம்ம உடம்புல இருக்க நோய் கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி திருநீருக்கு இருக்குது. அதே போல் தான் சந்தனமும் மனமும் குளிர்ச்சியும் கொண்டது. எனவே சந்தனத்தை நம்ம அந்த இடத்துல வைக்கும்போது நம்ம உடம்புல இருக்க சூட்டெல்லாம் தணித்து குளிர்ச்சியும் உற்சாகத்தையும் நமக்கு தரவலது டீச்சர்.
அப்போ நானும் ட்ரை பண்றேன் இதெல்லாம். அடுத்து யாருமா?
டீச்சர், நான் சொல்கிறேன்.
நீ எதை பத்தி சொல்ல போற?
நான் பூவை பற்றி சொல்கிறேன்.
ஓஹோ, உன்னை பூவை டஸ்ட்பின்ல போட சொன்னதுனால பூவை பத்தி சொல்ல போறியா?
அதெல்லாம் இல்லை டீச்சர், அதில் சயின்டிஃபிக் ரீசன் இருக்குது, அதையும் சொல்கிறேன் கேளுங்க. தலையில் பூ வைக்கக்கூடிய பெருமையும் உரிமையும் நம் பாரத பெண்களுக்கு மட்டுமே உண்டானதாகும் டீச்சர். நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வெறும் அழகு சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை டீச்சர். இந்த பூவிலிருந்து வரக்கூடிய வாசனை நம் உடம்பில் உள்ள ஹாப்பி ஹார்மோன்களை அதிக அளவு செயல்படுத்தி கோபத்தை நீக்கி மன அமைதியை தருகிறது டீச்சர். பாரதிதாசன் கூட தான் எழுதின பாட்டில் தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னார் உன் அண்ணன்னு அவரே சொல்லியிருக்காரு டீச்சர். மனத்தெளிவு இல்லாதவர் கூட அறிவுரிமையை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த பூவில் இருக்கு டீச்சர்.
ஓஹோ, இது எல்லாத்துலயும் நிறைய சயின்டிபிக் ரீசன்ஸ் இருக்கே. ச்சே, இவ்வளோ நாளா இது தெரியாம மத்தவங்க சொல்றதை கேட்டு மூட நம்பிக்கைன்னு இருந்துட்டேனேப்பா. I am so sorry students, உங்களெல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
பரவாயில்ல மிஸ்.
பரவாயில்ல
ம், அது சரி, இவ்வளோ சின்ன வயசுலேயே இவ்வளோ நல்ல நல்ல விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கீங்களே, எப்படி எங்க போய் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ஆ அதையும் சொல்கிறேன் கேளுங்க. உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கும் இங்கே இருக்க எல்லோருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் டீச்சர். அறிவான ஆசிரியர்களே கொண்டு அன்போடும் அர்ப்பணிப்போடும் அறநெறியும் ஒழுக்கத்தையும் அழகாக கற்பிக்கும் அனன்யா மாலை நேர வகுப்புல தான் டீச்சர் நாங்கள் எல்லோரும் படிக்கிறோம்.
அப்பா, சூப்பர் சூப்பர். இனி என் குழந்தைங்களும் உங்களோட சேர்த்து அனன்யா மாலை நேர வகுப்புக்கு அனுப்புறேன். நான் தெரிஞ்சுக்காததை என் குழந்தைங்களும் மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம்.
அது ஒரே ஒரு அணிதான் பங்கேற்றது, போட்டியே இல்லை. ஆகவே போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார்கள். நம்முடைய சமய சின்னங்களை பற்றி நீரோடை அம்மன் கோயில் டியூஷன் சென்டரை சேர்ந்த மாணவ மாணவிகள் அவர்களுக்கு பரிசு. வாங்க, மேடைக்கு வாங்க.